நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
திருப்பரங்குன்றத்தில் சமீப காலமாக நடைபெற்று வரும் பிரச்சினைக்கு காரணமான எம்பி எம்எல்ஏ மீது திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோல் தர்கா இருப்பதாக சொல்லும் இடத்தில் பன்றியை வெட்டினால் ஏற்றுக்கொள்வார்களா என பழனியில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் ஜான் பாண்டியன் தெரிவித்தார். திண்டுக்கல் மாவட்டம் பழனி தைப்பூச திருவிழாவின் இரண்டாம் நாள் மண்டகப்படியான தேவேந்திர குல வேளாளர் மக்களின் மண்டகப்படிக்கு தமிழக மக்கள் முன்னேற்றக் கழக நிறுவனர் ஜான் பாண்டியன் வருகை புரிந்தார். விழா முடிந்த பின் அவர் அளித்த பேட்டியில் தமிழகத்தில் ஜாதிவரி கணக்கெடுப்பு எடுக்க வேண்டும் என தாம் உட்பட பல்வேறு கட்சிகள் தொடர்ந்து வலியுறுத்தி வரும் நிலையில் தமிழக அரசு காலம் தாழ்த்தி வருகிறது. கல்லூரி மாணவிகள், பள்ளி மாணவிகளுக்கு சமீப காலமாக நடைபெற்று வரும் பாலியல் சீண்டலுக்கு அரசு கடுமையான தண்டனை சட்டம் கொண்டு வர வேண்டும். அதேபோல் மாணவர்கள், சிறுவர்களுக்கு பெண்களால் ஏற்படும் பாலியல் சீண்டல்களுக்கும் சரிசமமான சட்டம் கொண்டு வர வேண்டும். திருப்பரங்குன்றத்தில் சமீப காலமாக நடைபெற்று வரும் பிரச்சினைக்கு காரணமான எம்பி எம்எல்ஏ மீது திமுக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. அதேபோல் தர்கா இருப்பதாக சொல்லும் இடத்தில் பன்றியை வெட்டினால் ஏற்றுக்கொள்வார்களா? அமைதியாக போராட்டம் நடத்திய இந்து சாமியார்கள், சன்னியாசிகள் மீது கைது நடவடிக்கை எடுத்துள்ளது. இது கண்டிக்கத்தக்கது. நல்லிணக்கத்தோடு பொதுமக்கள் வாழ்ந்து வரும் நிலையில் இது போன்ற பிரச்சினைகள் செய்பவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். பழனியில் கஞ்சா புழக்கம் போன்ற போதை கலாச்சாரம் அதிகரித்து வருவது கண்கூடாக தெரிகிறது. பழனி கோவிலுக்கு வரும் பக்தர்கள் வசதிக்காக அறநிலையத்துறை எடுத்து வரும் ஆக்கிரமிப்பு அகற்றம் உள்ளிட்ட நடவடிக்கைகள் பாராட்டுக்குரியது என தெரிவித்தார்.
நாங்கள் ஏற்கனவே அதை தான் சொல்லிட்டு இருக்கோம். ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னு சொல்லி நம்ம முன்னக்கூட்டி தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் வலியுறுத்திட்டே இருக்கு. திமுக எடுக்கலைங்கிறது நாங்களும் சொல்றது உண்மை அதுதானே. எடுக்கலை, இது வரைக்கும் அவர் எடுக்கிறதுக்கான முயற்சிகளும் எடுக்கலை, அதான் உண்மை.
அரசியல் கட்சி தலைவர்களோட பேச்சுகள் வந்து நிதானமாக பேசணும்னு சொல்லி சீமானை சொல்லியிருக்காங்க. கட்சி தலைவர்கள் பூரா சம்மந்தம் இல்லாமல் வார்த்தைகளை விடுறதெல்லாம் குறைச்சிக்கணும் அப்படின்னு சொல்லி ஹைகோர்ட் உத்தரவிட்டிருக்கு. தனி மனிதனுடைய வந்து அதோட பேச்சு உரிமையை வந்து பறிக்கிற மாதிரி ஹைகோர்ட்டில் வந்து சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது அவங்க நீதிமன்றத்துடைய கருத்து எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு தனி மனிதனுடைய ஒழுக்கம் மனிதனுக்கு தேவை. அரசியல் கட்சி நாம் வைத்திருந்தாலும் கூட மற்றவர்கள் நம்மளை வஞ்சிக்கின்ற லெவலிலோ மற்றவர்கள் குறைபடுகின்ற லெவலிலோ நாம் யாரும் பேசக்கூடாது என்பது உண்மை நிலை. அதை யோசித்து யோகித்து நீதிமன்றம் சொல்லியிருக்கணும். நம்ம
இது தொடர்ந்து தமிழகத்தில் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள், இந்த பள்ளி மாணவிகளுக்கு குற்றங்கள் நிறைய நடந்துட்டு இருக்கு. அதை பற்றி.
நடக்கக்கூடாது, கொடுமையான சட்டம் போடணும்னு நம்ம சொல்றோம். பாலியல் வன்கொடுமை வந்து தமிழ்நாட்டில் நிறைய நடந்துகிட்டு இருக்கு. நீங்கள் டெய்லி பார்த்தீங்கன்னா பேப்பரை பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டூடெண்ட் எப்படி பண்ணிட்டாங்க, அந்த டீச்சர்ஸ் இதை பண்ணிட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இது போன்று மாணவிகள் மட்டும்தான் இந்த மாதிரி சொல்றாங்க. அதான் மாணவர்கள் இந்த மாதிரி தவறு செய்தால் மாணவிகள் மேல தவறு நடவடிக்கை எடுப்பாங்களா என்பதுதான் என்னுடைய கேள்வி. ஏன்னா எல்லாமே ஸ்கூல்ல பார்த்தா மாணவி அந்த வாத்தியார் இழுத்துட்டா, வாத்தியார் என்ன கூட்டு போயிட்டா, பாலியல் சீண்டான்னு சொன்னா ஏன் மாணவிகள் வாத்தியார் சீண்ட மாட்டாரு, என்ன விஷயம்? அதனால பெண்கள் என்றால் முதன்மையாக இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் சமமான சட்டமாக இருக்க வேண்டும் என்பது என்னுடைய கருத்து. யாராக இருந்தாலும் தவறு தவறுதான்.